ரொம்ப ஒரு மன உளைச்சலில் இருக்கேன் நான். இந்த லென்ஸை ப்ரொடெக்ட் பண்ணணும் அப்படி இப்படின்னு நான் சொல்லுவாங்கல்ல, அது ஏன்றது இந்த வீடியோ நீங்கள் பார்த்து முடிக்கிறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். நைட் வியூ பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கே. என்ன பண்ணுறாருன்னா ஒவ்வொரு காராக போய் இழுத்து பார்க்குறாரு.
இதான் சார், இதான் சார் நம்ம பையன் புத்திங்கிறது.
இரநூத்தி எண்பத்தி ரெண்டு அடிக்கு மேலே இருந்து பார்த்தா நயகரா எப்படி இருக்கும்? இந்த கீழே ஒரு போட்டு தெரியுது பாருங்க. அடுத்து அந்த போட்டில் தான் போக போகிறோம். ஏறி அடுத்த சில நிமிஷம் என்ன ஆகுதுன்னு நீங்களே பாருங்க.
என்ன ஒரே பனிமூட்டமா இருக்கு?
லென்ஸ் கார்டு போடாமலே தண்ணியில் வச்சிடுங்க. இன்னைக்கு வீடியோவில் உங்கள் எல்லாருக்கும் ஒரு வழி காட்ட போகிறேங்க.
நாசா விஞ்ஞானி.
இருங்க இருங்க இருங்க, நீங்கள் திட்டுறதுக்கு முன்னாடி கதையை முழுசாக கேளுங்க. யூஎஸ்ஏலேருந்து கனடாக்கு நடந்தே போகலாங்க. அந்த வழியை தான் நான் இப்போ காட்ட போகிறேன். அங்கே நடந்து போகிறவங்களெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு ஒரு ஞாபகம் வந்துச்சுங்க. ஸோ அப்படியே நடந்து நம்ம கனடா பார்டருக்கு வந்துட்டோங்க.
தோ இங்க இருக்குடா அமெரிக்கா.
அப்படின்ற மாதிரி எட்டி பார்த்தா கனடாங்க. ஆனால் அப்படின்னு எகிரி குதிச்சு நினச்சாலும் போக முடியாது. ஏன்னா கண்டிப்பாக அங்கே போலீஸ் நிற்பாங்க.
What is the problem?
அடுத்து நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கேவ் ஆஃப் the வின்ஸுக்கு போகிறோம். கேவ் ஆஃப் the wins போகிறதுக்கு முன்னாடி அந்த ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸை பார்த்துட்டு போயிடலான்னு இறங்கணும். இந்த ஹார்ஸ் ஷூ ஃபால்ஸ் தான் பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைன்லலாம் பார்த்த ஃபால்ஸ். இது கனடா சைடு இருந்து தான் சூப்பர் வியூ இருக்குங்க. நம்ம சைடும் நல்ல வியூவாக தான் இருந்துச்சு. ஆனால் பக்கத்தில் போய் பார்த்தா இன்னும் நல்லா இருக்கும்ல. ஸோ அப்படியே பேசிக்கிட்டே கேவ் ஆஃப் the வின்ஸுக்கு வந்துட்டோம். டிக்கெட்டை வாங்கிட்டு உள்ளே போனோம். உள்ளே போனோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரையும் நிற்க வச்சு ஃபோட்டோ எடுத்து அதை ஃப்ரேம் போட்டு தராங்க. காசுக்கு தான், ஃப்ரீயாக கிடையாது. அடுத்து கேவ் ஆஃப் the wins போகிறதுக்கு முன்னாடி ஒரு மியூசியம் மாதிரி இடம் வச்சுருந்தாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிக்கோலா டெஸ்லா இருக்கிறார்ல, அவரோட கண்டுபிடிப்பு மினியேச்சர் வெர்ஷன் வச்சுருந்தாங்க. அப்புறம் எடிசனுக்கும் நிக்கோலா டெஸ்லாக்கும் நடந்த ரேஸ் பற்றின இன்ஃபர்மேஷன், அப்புறம் நயகரா ஃபால்ஸோட ஒரு பெரிய லே அவுட் வச்சுருந்தாங்க. அப்புறம் பைனாகுலர் ஒன்று வச்சு அந்த காலத்தில் நயகரா ஃபால்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு காட்டினாங்க. அடுத்து அப்படியே நடந்து வந்தால் ஒரு மூவி தேட்டர் வந்துருச்சு. சூப்பரா நல்ல படமாக போடுங்கன்ட்டு உக்காந்துட்டேன். அப்படின்றதுக்குள்ள ஏதோ பிளாக் அண்ட் ஒயிட் படம் ஆரம்பிச்சிருச்சு. சரி நமக்கு
வசனமாடா முக்கியம், படத்தை பாரு
அப்படின்னு படத்தை பார்க்க ஆரம்பிச்சேன். ஸோ இது என்ன படம்னு பார்த்தீங்கன்னா நம்ம நயகராவோட ஹிஸ்டரியை சொல்றாங்க. அப்புறம் அந்த நயகராலேருந்து ஹைட்ரோ எலக்ட்ரிசிட்டி மூலியமா எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணி கனடாக்கும் யூஎஸ்ஏக்கும் சப்ளை பண்றாங்க. இந்த மெயின் ஐடியாவை யார் கொடுத்ததுன்னா நம்ம தலைவன் நிக்கோலா டெஸ்லா தான் கொடுத்துருக்காரு. அந்த படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டெஸ்லாவோட கண்டுபிடிப்பெல்லாம் அங்கே வச்சிருந்தாங்க சைடில். நான் நிக்கோலா டெஸ்லாவோட மிகப்பெரிய ஃபேன். என்ன மாதிரி யாராவது இருந்தீங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஆ, ச்சீ.
முடியாது முடியாது.
ஸோ டெஸ்லாக்காக பார்த்தீங்கன்னா ஒரு மெமோரியல் நயகரா ஃபால்ஸ் மேலேயே வச்சிருக்கிறாங்க. மெமோரியல் மட்டும் இல்லாமல் அந்த மனுஷனுக்கு ஒரு சிலையே வச்சிருக்கிறாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கறது நிஜமாலே ஒரு ஃபேன் பாய் மூமெண்ட்டாக தான் இருந்துச்சு. சரி வாங்க, ரொம்ப பேச வேணாம், கமெண்ட்ஸில் கழுவி ஊற்றிடுவாங்க. அப்படியே பொடி நடையாக நடந்து கேவ் ஆஃப் the வின்ஸுக்கு வந்தாச்சு. சரி சும்மா பேருக்கு தான் கேவ் ஆஃப் the வின்ஸ்ன்னு பார்த்தா நிஜமாலே ஒரு கொகைக்குள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. இந்த கேவ் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு அரை கிலோமீட்டர் தூரம் இருக்கும். உள்ள செம்ம குளிர். நான் நினைக்கிறேன் இதுக்கு மேலே வாட்டர் ஃபால்ஸ் இருக்குது.
அபிராமியே தாலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா? சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா? சுபலாலி லாலியே.
ஒரு வழியாக கொகையை விட்டு வெளியில வந்தா திரும்பவும் பிளாஸ்டிக் கவர். ஆனா இந்த தடவை மஞ்சள் கலர். அந்த கவரை போட்டுட்டு நாங்க கேவ் ஆஃப் the வின்ஸை நோக்கி போயிட்டு இருக்கோம். நயகரா வரவங்க இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அங்கே பாறைலாம் இருக்கும், உட்காந்து போட்டோ எடுக்கலாம்னு நினைக்காதீங்க. ஏன்னா இங்க பாருங்க,
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம் வாராய் கண்ணா, ஒரே பூவில் ஒன்றே தென்றல் வாராய் கண்ணா.
ஒரே ஜீவன் ஒன்றே உள்ளம்.
போய் கொஞ்ச நேரத்திலே ட்ரிப் ஸ்டார்ட் ஹியர்ன்ட்டு ஒரு போர்டு வச்சிருக்கிறாங்க. பக்கத்தில் போக போக அந்த தண்ணி ஊத்துற சவுண்டும் மூஞ்சில அடிக்கிற சாரலும் செம்மையா இருக்கு. இப்போ நம்ம நிற்கிற இடம் வெறும் ஸ்டேஜ் ஒன் தான், வெறும் தண்ணி சாரல் மட்டும் தான் அடிக்குது. அங்கே மேலே தெரியுதுல்ல, அதுதாங்க ஃபைனல் ஸ்டேஜ். அங்கே போக போக இன்னும் பயங்கரமா இருக்கும் போல.
தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே.
பக்கத்தில் போக போக பாப்பா கொஞ்சம் பயப்பட ஆரம்பிச்சிட்டா. ஸோ இப்போ நம்ம வந்திருக்குது ஸ்டேஜ் த்ரீங்க. ஆல்மோஸ்ட் எண்டை நெருங்கிட்டோம்.
நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ.
நான் ஏன் தவக்கலை மாதிரி நாக்க வெள்ளை வெள்ளை நீட்டுறேன்னு நீங்கள்லாம் கேட்கலாம். அந்த தண்ணி அவ்வளோ டேஸ்ட்டுங்க.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
I very happy. Start music.